தினம் ஒரு சிந்தனை துளிகளுடன் அன்புடன் இனிய காலை வணக்கம். ஒரு நாட்டை ஒரு அரச மன்னன் ஆண்டு கொண்டிருந்தார். அந்த மன்னனின் அமைச்சரவையில் ஒரு திறமை வாய்ந்த, அறிவார்ந்த, நல்ல புத்தி கூர்மையுள்ள ஒரு அமைச்சர் ஒருவர் இருந்தார். அவரை கண்டு சக அமைச்சர்களுக்கு பொறாமை. எப்படியாவது இவருடைய நன்மதிப்பை கெடுத்து விட வேண்டும், இவரை எப்படியாவது நாம் வழி தீர்த்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு கூட இவர்களுக்கு கோபம் இருந்தது. உடனே இவர்கள் ஒரு சதித்திட்டம் தீட்டுவதற்காக முயற்சி செய்தார்கள். அப்போது அந்த ஊரில் உள்ள ஒரு சலவை தொழிலாளியிடம் தன்னுடைய சதி திட்டம் என்ன என்பதை தெரிவித்து அவருக்கு பொன்னும் பொருளையும் கொடுத்து விட்டார்கள். மறுநாள் காலை பொழுது விடிந்தது. மன்னனுக்கு முடிதிருத்தும் அந்த சலவை தொழிலானவர் மன்னனுக்கு முடிதிருத்திக் கொண்டிருந்தார். உடனே மன்னனிடம் இந்த சகோதரன் சொல்லுவான், மன்னரே, உங்களுடைய தந்தை உங்கள் மீது அளவு கடந்த பாசமும் நன்மதிப்பும் கொண்டவர். நீங்களும் அவர்கள் மீது அளப்பரிய அன்பு கொண்டிருந்தீர்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். ஒரு நல்ல மனிதர். அவர் சொர்க்கத்தில் எப்படி இருக்கின்றாரோ என்பதை நினைத்து நான் மிகவும் அடிக்கடி கவலை கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னதும் மன்னருக்கு கண்ணீரே வந்துவிட்டது தன்னுடைய தந்தையை நினைத்து. சரி, அவர் சொர்க்கத்தில் இருப்பதை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் என்று கேட்டார். இந்த சகோதரன் சொல்லுவான், அரசே, அது ஒரு பெரிய காரியம் இல்லை. அவர் மீது அளப்பரிய நம்பிக்கையும் அன்பும் கொண்டவர் யாரேனும் ஒருவர் அவரை சொர்க்கத்தில் சென்று நலம் விசாரித்து வர முடியும் என்று சொன்னான். அப்படி யார் இருக்கின்றார் என்பதும் இந்த புத்தி கூர்மையுள்ள இந்த அமைச்சரவையில் முதன்மையாக அமைச்சராக இருக்கக்கூடியவரை சுட்டிக்காட்டினார். சரி, சென்று வா, நாளை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று அமைச்சர் அவனை அழைத்து நான் பேசிவிடுகின்றேன் என்று இவனை அனுப்பி வைத்து விட்டார் மன்னர். மறுநாள் காலை பொழுது விடிந்தது. அமைச்சரவை கூடி முடிந்ததும் சபை கலைந்த பிறகு அந்த அமைச்சரை அழைத்து நடந்த காரியத்தை எடுத்துச் சொன்னார். இந்த அமைச்சரோ சுதாரித்துக் கொண்டார். யாரோ நம்மை கொல்வதற்காக சதித்திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள். நம்முடைய அறிவும் திறமையும் புத்தி கூர்மையும் நம்மை திறமை பற்றி யாருக்கோ அங்கு பொறாமை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்ட அமைச்சர் உடனே மன்னனிடம் சொல்வார், மன்னா, அதற்கு மூன்று காலம் அவகாசம் வேண்டும். அந்த மூன்று கா மூன்று மாதம் அவகாசத்துக்கு பிறகு நீங்கள் சொல்வதை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன் என்று சொன்னார். இந்த மூன்று மாதத்திற்குள் அவர் அந்த மயானத்திற்கு ஒரு சுரங்கப்பாதை, அவருக்கும் அவருடைய அவர் வீ அவர் இருக்கும் வீட்டிற்கும் அந்த மயானத்திற்கும் ஒரு சுரங்கப்பாதை ஒன்றை வடிவமைத்தார். பணி நிறைவு பெற்றதையும் மன்னனிடம் வந்து நான் அதை செய்து முடிக்கின்றேன் என்று சொன்னார்.
மன்னரும் இவரை தகனம் செய்வதற்காக ஏற்பாடு செய்தார்கள். ஏற்பாடு செய்து தீயை மூட்டிவிட்ட பிறகு சென்று விட்டார்கள். இந்த அமைச்சரோ கலைந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த அந்த சுரங்கம் வழியாக தன்னுடைய வீட்டிற்கு வந்து மாறுவேடம் அணிந்து கொண்டு அங்கங்குமாக அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் நேரடியாக அமைச்சரவைக்கே வந்துவிட்டார். அமைச்சரவை நடந்து கொண்டிருக்கின்ற போது இவர் வருவதைக் கண்ட அனைவருக்கும் ஆச்சரியம் நிகழ்ந்தது. அப்பொழுது இந்த மன்னன் அமைச்சரவை கூடி முடிந்த பிறகு நான் உங்களுக்கு உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். அதன்படி இந்த அமைச்சரும் காத்து கொண்டிருந்தார். மன்னன் சபை முடிந்ததும் அங்கு வந்தார். அமைச்சரை கண்டு விசாரித்தார், என்னுடைய தந்தை எப்படி இருக்கின்றார், என்ன ஏது என்று. தந்தை தங்கள் நினைத்து மிகவும் வருத்தம் கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கின்றார். தங்களுடைய ஆட்சியும் தங்களுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளையும் நான் எடுத்து சொன்னேன். அதை கண்டு பெருமிதம் கொண்டார். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை. காரணம் என்ன என்றால், அவர் நாளாகிவிட்டதால் நிறைய முடிகள் முளைத்திருக்கிறது, தாடி அசிங்கமாக இருக்காரு. அதை முடி திருத்துறவங்க யாரும் இருந்து அனுப்பி வச்சிங்கன்னா இதை சரி செஞ்சுட்டு நான் நல்லபடியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் உடனே சற்றும் யோசிக்காத மன்னன் அந்த முடி திருத்தவனை அழைச்சிட்டு வர சொல்லி வாயிற்காவலர்கிட்ட சொல்றாரு. அவங்களும் போய் அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து இந்த மன்னன் சொல்றான், இந்த முடி திருத்தக்கூடிய சகோதரனும் மன்னன் காலில் விழுந்து மன்னிப்பு கோரி நடந்ததை எடுத்து சொல்றான். மன்னனுக்கு அதிக கோபம் வருது. அமைச்சர் அதை சரி செய்து விட்டு தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்று மன்னன் நினைச்சு இவங்க எல்லாத்தையும் சிறையில் அடைச்சிருங்கன்னு வாயிற்காவலருக்கு உத்தரவிடுறாரு. அதன்படி அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க. மன்னன் இந்த அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கோரி ரெண்டு பேரும் சமாதானமா அரண்மனையிலிருந்து பிரிஞ்சு செல்றாங்க. பேராசை பெருநஷ்டம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகின்றது. நாம் படிப்படியாக உழைத்து முன்னேற வேண்டுமே தவிர பிறரை வந்து ஏதோ ஒரு வழியில வந்து நம்ம தாக்கியோ இல்லை குறைச்சி கூட்டியோ பேசியோ இல்லை அவங்க நன்மதிப்பை கெடுக்கிறதுக்காக நம்ம சதித்திட்டம் தீட்டணும்னா அது நமக்கே வந்து அப்படி நம்ம எப்படி ஒரு பந்த சுகத்துல எரிஞ்சோன்னா ரிட்டர்ன் நமக்கு வருது, அந்த மாதிரி போன வேகத்துல வரும் நம்ம செயல்கூடிய செயல்கள். அதான் தினை விதைத்தால் தினை வளரும், வினை விதைத்தால் வினைதான் வளரும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதில் போடுதான் இந்த கதையும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனை துளிகளோடு நான் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். நான் உங்கள் அன்பு சகோதரன், நெல்லை மாவட்டத்திலிருந்து எஸ் சுரேந்திரன். நன்றி, வணக்கம்.